vetrivel muruganukku அரகரோகரா. Patrikaidotcom அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது palani செல்லப் போகிறோம். வெகு அழகான பாடல். உங்களுக்கெல்லாம் திருநீரின் பெருமை அறிந்திருப்பீர்கள், நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சொல்ல வேண்டும் என்பது இல்லை. இருந்தாலும் இந்த பாடலில் என்ன இருக்கிறது என்பதை நாம் கண்டு களிக்கப் போகிறோம். இப்பொழுது பாடலை பார்த்துவிட்டு பிற்பாடு உரையை பார்க்கலாம். ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமையில் வாகன குஹா சரவணா எனது ஈசா என மானம் உனது என்றும் ஓதும் ஏழைகள் வியாக்குலம் இது ஏது என வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருப்படும் ஆழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில்வாக உமை தந்தவேலே நீசகர்கள் தம்மோடு எனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனிவேல் விடும் மடங்கல் வேலா சீறி வருமாறு அவுணன் ஆவி உணும் ஆனை முக தேவர் துணைவா சிக்கரி அண்டக்கூடம் சேரும் அழகார் பழனிவாழ் குமரனே பிரம்மதேவர் முருகா தம்பிரானே வரத பிரம்மதேவர் வரத முருகா தம்பிரானே. எவ்வளவு அழகான பாடல் பார்த்தீர்களா? ஆறுமுகம் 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 என்று 6 முறை சொல்லுகிறார். ஆறுமுகம் எப்படி வந்தது? sivaperumanஉடைய 5 முகம், சத்யோஜாத்தம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்று 5 முகங்கள் இருக்கிறது. அதுவுடன் சேர்த்து பார்வதி தேவியின் முகம் என்றும் கூறுகிறார்கள். அதாவது அதோ முகமும் சேர்ந்து 6 முகமாக ஆகிய 6 பொறிகள் எப்படி கைமாறி, அதாவது பஞ்சபூதங்களின் கைமாறி கடைசியில் சரவண பொய்கையில் விடப்பட்டது. பிறகு அம்பிகை எல்லாவற்றையும் சேர்த்து 6 முகமாக ஆக்கி 2 கைகளை மட்டும், 2 கால்களை மட்டும் கொடுத்தாள். 12 கைகள் இருந்தன. இப்படியாக ஆறுமுகம் தோன்றியது. இருந்தாலும் இந்த பாடலில் என்ன கூறுகிறார்? அப்படி ஆறுமுகம் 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 என்று 6 முறை சொல்லி என்ன செய்ய வேண்டுமாம்? விபூதியை பூசிக்கொள்ள வேண்டுமாம். விபூதியை எப்படி பூசிக்கொள்வது? இந்த மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், இந்த மூன்றினாலும் விபூதியை பட்டையாக இட்டுக்கொள்ள வேண்டும். ஒன்று அகரம், உகரம், மகரம். இது அகரம் என்பது என்ன? படைத்தல் தொழில் பிரம்மா. உகரம் என்பது காத்தல் தொழில் திருமால். மகரம் என்பது அழித்தல் தொழில், அது ருத்ரன். இப்படி கூறுகிறது. ஆகமணி மாதவர்கள், அதாவது அப்படி இவர்கள் என்ன செய்வார்கள்? 12லிருந்து 18 இடங்களில் அவர்கள் பூசிக்கொள்வார்களாம். அந்த 3 பட்டைகளை பூசிக்கொள்வார்கள். அப்படி பூசிக்கொள்ளும் மாதவர்கள் பாத மலர் சூடும். அப்படி திருநீற்றை பூசிக்கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய பாத மலர் சூடும். பாத மலரை, அதாவது பாதத்தை நான் வணங்கவில்லை, சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும்.
ஏறுமயில் வாகன எப்படி நாம் இருக்க வேண்டும்? யார் யார் அப்படி திருநீரை பூசிக்கொண்டு நிற்கிறார்களோ அவர்களுடைய பாதத்தை நாம் பணிய வேண்டும். பணிந்து பாதமலர் சூட வேண்டும். நம்மளுடைய அந்த சென்னியை அவர்களுடைய பாதத்தில் வைக்க வேண்டும். அடியார் பதமே துணையது என்று நாளும் என்ன சொல்ல வேண்டும்? உங்களுடைய துணையே எனக்கு பாக்கியம் என்று சொல்லி என்ன செய்ய வேண்டும்? ஏறுமயில் வாகனா, ஏறுமயில் ஆண்மயில் மீது ஏறிக்கொண்டு வாகனமாக திரிகிறாயே முருகா, ஏறுமயில் வாகனா குகா, என்னுடைய இதய குகையத்தில் இருக்கிறாயே, சரவணா சரவண தடாகத்தில் தோன்றியவனே என எனது ஈசா, என்னுடைய ஈசனே, என்னுடைய தலைவரே, என மானம் உனது என்று மோதும் என்று கூறலாம். மோதும் என்றால் என்ன? அப்படி அரைந்து கூறுகிறார்களாம். எனது மானம் உன் கையில் தானே இருக்கிறது, நீ என்ன செய்கிறாய்? மோதும் என்றால் என்ன? மோதுகிறதாம், அப்படி ஒலிக்கிறதாம். ஓதும் என்றும் கூறலாம், ஆனால் மோதும் இன்னும் அழகாக இருக்கிறது. ஏழைகள் வியாக்குலம் இது ஏது என வினா இல் என்ற வினாவில் இருக்கிறது அல்லவா, அது வினா இல். நீ ஏழைகளை கண்டு உமக்கு இது என்ன கவலை என்று நீ என்றாவது கேட்டிருக்கிறாயா? நீ கேட்கவில்லை அல்லவா? அப்படி கேளாததுனால் நீ கேட்க வேண்டும். ஒரு தலைவன் என்ன செய்வான்? ஒரு ராஜா என்ன செய்வான்? அந்த மக்களை, குடிமக்களின் கவலைகளை எல்லாம் போக்குவான். ஆனால் நீ உலகத்துக்கே தலைவனாக இருக்கிறாயே, யாரையானும் கேட்டாயா உனக்கு என்ன கவலை, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்பா என்று என்றைக்காவது வந்து கூறினாயா? இல்லையே. அதனால் என்ன கவலை என்று தீர கேட்ட அருளவில்லை அல்லவா நீ? அதனால் உன்னை ஏவர் புகழ்வார்? யாவரும் புகழவே மாட்டார். இது வஞ்ச புகழ்ச்சி என்று சொல்வது. வஞ்ச புகழ்ச்சி என்றால் பழிக்கிறது போல் அவனை புகழ்வது, அவனை இழிக்கவில்லை, பழிப்பது போல் அவனை புகழ்கிறார் அருணகிரிநாதர். அதனால் ஏழைகள் வியாக்குலம் இது ஏது என நீ கேட்கவே இல்லை, அதனால் உன்னை யாருமே புகழ மாட்டார்கள். மறையும் என்று சொல்லாத, மறை அவனை தலையில் தூக்கி வைத்திருக்கிறது அல்லவா? அவனுடைய புகழ்கள், அவனுடைய திருவிளையாடல்கள் எல்லாம் கூறுகிறது. ஆனால் இப்பொழுது என்ன சொல்லும்? மறையும் உம்மை பலவாறாக துதிக்கும் வேதம்தான் என்ன சொல்ல போகிறது? எனக்கு நன்றாக தெரிகிறது, உன்னை அடக்கி ஆளப்போகிறது, உன்னை ஒன்றுமே சொல்லாது, உன்னை புகழாது என்று அவர் கேலி செய்கிறார். மாழை பொறு நீருப்படு மேனியவ வேல அணி என்று கூறுகிறார். மாழை பொறு என்றால் பொன்னை போன்ற நிறம், பொன்னை போன்ற நிறம், அதில் என்ன பூசிக்கொண்டிருக்கிறார்? அந்த திருநீற்றை உடல் முழுதும் பூசிக்கொண்டிருக்கிறாராம். அப்படிப்பட்ட வேலாயுதரே, அணி நீல மயில்வாக, அழகியதும் நீல நிறமாக இருக்கும் இருப்பதுமாகிய அந்த மயிலை வாகனமாக உடையவனே, உமை தந்த வேலை, உமை உன்னை பெற்றாள் என்று கூறலாம். உமை பெறாவிட்டாலும் அவளுடைய பாகமும் இருக்கிறது. அவள்தானே எல்லா குழந்தைகளையும் ஒருங்கிணைத்தாள்.
அப்பொழுதுதானே இவன் கந்தனாக ஆகினான். உமை தந்த வேலே நீச்சர்கள் தம்மோடு எனது தீவினை இல்லாமடியே. எவ்வளவு அழகான இதை நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். நீச்சர்கள் என்றால் என்ன? அந்த கொடிய அசுரர்கள், அசுரர்களை அழித்தான் அல்லவா? அப்படியே அதனுடன் கூடவே என்னிடம் இருக்கிறதே கொடிய வினைகள் எல்லாம், அதையும் நீ அழிக்க வேண்டும் அப்பா, நீ அழித்து விடுவாய். நீச்சர்கள் தம்மோடு எனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனி வேல் விடும் மடங்கல் வேலா. மடங்கல் என்றால் சிங்கம் போன்றவனே, வீறு கொண்டு எழுபவனே என்று கூறுகிறார். நீடு என்றால் என்ன? நெடியதும் நிகரற்றதும். நீடு தனி வேல் என்று கூறுகிறார். ஒப்பற்ற வேல், அதற்கு ஒப்புமை எதுவுமே கிடையாது. அப்படி அந்த நீச்சர்களை நீ வீழ்த்திய போது என்னுடைய வினையெல்லாமும் ஒழிந்து விடும், ஒழிந்து விட்டது என்று கூறுகிறார். அதனால் நீங்கள் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? முருகனை பாராட்ட வேண்டும். முருகனின் வேலும் மயிலையும் நாம் துதித்தால் நம்மளுடைய வினைகள் எல்லாம் தீரும் என்பது இந்த பாடலில் இருந்து தெரிகிறது. நீடு தனி வேல் மடங்கல் வேலா. மடங்கல் என்றால் என்ன? சிங்கம் போல் சீறி வருவானாம் அவன். யார் என் அடியவனை இப்படி செய்வது, அவனை தொந்தரவு செய்வது, கஷ்டங்கள் கொடுப்பது, அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்று அவன் சிங்கம் போல் பாய்வான் என்பதுதான் இது கருத்து. சீறி வருமாறு அவுணன் ஆவி உணும் ஆனை முக தேவர் துணைவார். இங்கே தமையனை பற்றி கூறுகிறார். தமையன் யார்? அந்த பிள்ளையார். பிள்ளையார் என்ன செய்தார்? அவரை போலவே உருவம் உடைய அந்த கஜமுகன் ஒருவன் இருந்தான், அசுரன் இருந்தான். அவனை இவர் கொன்றார். கஜமுகன் என்ன செய்தான்? அவன் சிவபெருமானிடமிருந்து ஒரு வரம் வாங்கி வந்தான். அதாவது ஒரு ஆயுதத்தாலும் என்னை கொல்லக்கூடாது என்று. அதனால் இவர் தன்னுடைய தந்தத்தாலேயே அவனை கொன்று மக்களுக்கெல்லாம் நலம் செய்வித்தார். அதனால் யார் அந்த பிள்ளையார்? சீறி வருமாறு அவுணன். அவுணன் என்றால் கொடியவன், அசுரன். அசுரன் இந்த அசுரன் கஜமுகாசுரன் என்று அவனை கூப்பிடுவார்கள். அந்த கஜமுகாசுரனது உயிரை பொக்கிய ஆனைமுக தேவருடைய துணைவன். துணைவன் என்றால் என்ன? அவனுடைய சகோதரன். துணைவா, ஆனைமுக தேவர் துணைவா. சிகரி அண்ட கூடம் சேரும் அழகார் palani வாழ்குமரனே. அந்த பழனிமலை இருக்கும் கோபுரம் எப்படி இருக்கிறதாம்? வானுலகம் வரை, சிகரி அண்டகூடம் வரை போய் அவ்வளவு உயர்வாக இருக்கிறதாம். எவ்வளவு அழகாக இந்த வளப்பத்தை கூறுகிறார் என்று பாருங்கள். அல்லது முருகனை கூட சொல்லலாம். உன்னுடைய புகழ் அந்த அண்டம் வரை போகிறது. சிகர அண்டக்கூடம் சேரும் அழகார் palani வாழ் குமரனே, பழனியில் வாழ்கின்ற குமரனே, உன்னுடைய புகழ் அந்த அண்டக்கூடம் வரை போகிறது, செல்கிறது என்று கூட இருக்கலாம். இருந்தாலும் நாம் பழனியை எடுத்துக்கொள்ளலாம். அதனால் அழகார் palani வாழ் குமரனே, பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே. பிரமதேவருக்கு வரம் அளித்தானாம். என்ன வரம் அளித்தான்? அவருக்கு அந்த ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருள் தெரியாமல் அவர் விழித்தார் அல்லவா, அதனால் சிறையில் இடப்பட்டார். பிறகு sivaperuman சொல்லி அவரை விடுவித்தார். அந்த சமயத்தில் murugan அந்த படைத்தல் தொழிலை செய்தார். பிறகு அவரை விடுவித்து அவருக்கு மறுபடியும் இவர் உபதேசம் செய்தாராம். ஏனென்றால் எல்லாவற்றையும் மறந்துவிட்டார். அதனால் பிரம்மதேவருக்கு உபதேசம் செய்து படைத்தல் தொழில் நீ செய்க என்ற வரத்தையும் அளித்தார் என்று நாம் காண்கின்றோம். அதனால் பிரம்மதேவர் வரதா முருகா என்று கூறுகிறார். murugan எப்பொழுதுமே கருணை வாய்ந்தவன், உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மரத்தை, மாமரத்தை அழித்தாலும் அதை மயிலும் சேவலுமாக ஆக்கினான் அல்லவா. அப்படிப்பட்டவன் பிரம்மனை மட்டும் விடுவானா? பிரம்மதேவர் எவ்வளவு உயர்ந்தவர், வேதமெல்லாம் அறிந்தவர், அவரை விடுவாரா? இது எல்லாம் திருவிளையாடல் தான். அதனால் அவருக்கு மறுபடியும் படைப்பு தொழிலை அளித்து கருணையுடன் அவரையும் தம்முடன் சேர்த்து கொண்டார். பிரம்மதேவனுக்கு பிறகு murugan என்றாலே அவர் ஒரு கடவுளாக பாவித்து அவரை எப்பொழுதுமே வணங்கினார். தம்பிரானே, தலைவரே, தெய்வத்தன்மையுடைய தலைவரே என்று. இப்படி இதுல திருநீறு என்று இருக்கிறதே, திருநீறு மிகவும் பெருமை வாய்ந்தது. ஒரு முறை துர்வாசர் என்ன செய்தார், அவர் பித்ருலோகத்துக்கு சென்றார். அவர் விபூதியை பட்டை பட்டையாக இட்டுக்கொண்டு அந்த பித்ருலோகத்துக்கு சென்றார். வரும் வழியில், போகும் வழியில் ஒரு பெரிய கிணறு இருந்தது. ஆஹா, இதை நான் பார்த்ததே இல்லையே என்று அவர் ஒரே வியந்தார். வியந்து அதற்குள் எட்டி பார்த்தாராம். எட்டி பார்த்தால் அந்த தேள், பாம்பு, அந்த நரகமே இருந்ததாம். மனிதர்கள் எல்லோரும் நரகத்தில் இதில் கொதிக்கும் எண்ணெயில் இட்டார்கள், மணலை சொரிந்தார்கள் என்று அந்த நரகமாகவே இருந்ததாம். இவர் எட்டி பார்க்கையில், எட்டி பார்த்துவிட்டு இவர் சென்று விட்டார். சென்ற பிறகு என்ன ஆயிற்று? எல்லாம் மலராயிற்றாம், பூஞ்சோலையாயிற்றாம். அது அப்படியே சொர்க்கம் போல நரகம் எல்லாம் எங்கே போயிற்று என்று தெரியவில்லை. இதை பார்த்த கிங்கரர்கள் அயர்ந்து போனார்கள். அவர்கள் யாவரும் போய் யமனிடம் சொல்ல, யமன் இந்திரனிடம் சொல்ல, எல்லோரும் ஓடி வந்து பார்க்கையில், ஆம், இது நிஜம்தான், இது என்ன சொர்க்கம் போல் இருக்கிறதே என்று, இதற்கு என்ன காரணம் என்று கேட்பதற்காக sivaperumanஇடம் சென்ற போது sivaperuman சொன்னாராம், இல்லை, துர்வாச முனிவர் அவர் திருநீர் அணிந்திருந்தார் அல்லவா, அந்த திருநீரில் சில துளிகள் அந்த கிணற்றில் விழுந்து விட்டன. அந்த கிணற்றில் விழுந்ததினால் அந்த நரகமே சொர்க்கலோகமாக மாறிவிட்டது. அதனால் அந்த திருநீருக்கு அவ்வளவு பெருமை இருக்கிறது என்று நமக்கு இந்த கதை மூலமாக தெரிகிறது. அதனால் ஆறுமுகம் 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 என்று 6 தடவை சொல்லி அந்த விபூதியை அணிய வேண்டும் என்று நமக்கும் உணர்த்துகிறார். இந்த விபூதி வந்ததுக்கு பல கதைகள் இருக்கிறது. இந்த விபூதியை அணிந்தால் நமக்கு ஒரு பலம் ஏற்படும், நமக்கு எதிராளிகளின் தொந்தரவு இருக்காது, நமக்கு எந்த காரியத்தை செல்லவும் ஒரு வல்லமை தோன்றும். அதனால் யாவரும் இந்த விபூதியை அணிந்து கொண்டு இறைவனை பணியுங்கள், அவரை உனை தினம் தொழுதிலன் உனது ஏல்வினை உரைத்திலன் பல மலர்கொடும் அடியினை உற பணிந்திலன் என்று இல்லாமல் உன்னை தினம் தொழ வேண்டும். முருகனை அதிகமாக தொழுது நாம் thiruppugazh பாட வேண்டும். thiruppugazh வகுப்புகள் முன்னேயே சொன்னேன். thiruppugazh வகுப்புகள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறது என்று அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு எல்லாமே தெரிந்துவிடும். தொடர்பு கொண்டீர்களா? தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.